இறந்த மகனை கதறி அழுதபடியே மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்ற தந்தை, உயிர் பிரிந்த குழந்தையை கட்டி அணைத்தபடி கிடந்த தாய், எழுந்திரு தங்கமே என அன்புக்குரியவரை காப்பாற்ற துடிதுடித்த உறவு. இப்படி மரண ஓலத்தால் கண்ணீர் கடலில் தத்தளிக்கும் கரூரில் இருந்து வெளியாகும் ஒவ்வொரு காட்சியும் நெஞ்சை பிழிகின்றன. தமிழ்நாடு அரசியல் களம் இதுவரை கண்டிராத ஒரு பெருந்துயரம் நாட்டையே உலுக்கியிருக்கிறது. தனது ஆதர்ச நாயகனை காண்பதற்காக ஆசையாசையாய் கூடிய கூட்டம் ஒன்றுமறியா குழந்தைகள் உட்பட பலரை இரக்கமின்றி காவு வாங்கியிருக்கிறது.
நிறைய விஷயங்கள் இருக்கு.
சனிக்கிழமை தோறும் அரசியல் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நேற்று நாமக்கல் மற்றும் கரூரில் பரப்புரை செய்ய திட்டமிட்டிருந்தார். நாமக்கல் பரப்புரையை முடித்துவிட்டு கரூரில் நண்பகல் 12 மணிக்கு விஜய் பரப்புரை செய்வதாக தவெக அறிவித்திருந்தது. இதனால் காலை 10 மணி முதலே karur மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் அதிகளவில் ரசிகர்கள் குவியத் தொடங்கினர். கட்டுக்கடங்காத கூட்டத்தால் நாமக்கல்லில் பிரச்சாரத்தை தொடங்கவே மாலை 3 மணியாகிவிட்டது. விஜய் பரப்புரை நடக்கவிருந்த பகுதியில் பெரும்பாலான கடைகள் மூடப்பட்டிருந்ததால் உணவு, தண்ணீர் கிடைக்கவில்லை என அங்கிருந்தவர்கள் கூறுகின்றனர். பெரும்பாலான மக்கள் மதிய உணவை எடுத்துக்கொள்ளாமல் வெயிலில் காத்து கிடந்துள்ளனர். இதனால் விஜய் கரூருக்கு வருவதற்கு முன்பே ஒரு சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. நேரம் செல்ல செல்ல கூட்டமும் பெரிய அளவில் கூடியிருக்கிறது. நிற்க இடமில்லாமல் பலர் கட்டடங்கள், மரங்கள் மீது ஆபத்தான வகையில் ஏறி இருக்கின்றனர். இதனால் பாதுகாப்பு கருதி மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. மக்கள் வெள்ளத்தில் விஜயின் வாகனம் ஊர்ந்தபடி பரப்புரை நடக்கும் இடத்திற்கு வர இரவு 7 மணியாகிவிட்டது. விஜயை காண தொண்டர்கள் முண்டியடித்துள்ளனர். இதனால் சில இடங்களில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. காவல்துறை தடியடி நடத்தியதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்களும் பரவின. விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போதே பலர் மயக்கமடைந்து கீழே சரிய தொடங்கினர். கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு பல மணி நேர தாமதத்திற்கு பிறகு விஜய் வந்தது. உணவு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய வசதிகள் இல்லாதது, வெயிலில் இருந்து தப்பிக்க போதிய வசதி இல்லாதது, கட்டுப்படுத்த முடியாத பெருங்கூட்டம் என அனைத்தும் ஒரு சேர தவெக நிகழ்ச்சியில் திரண்டிருந்த அப்பாவி மக்களின் உயிரை சூறையாடியிருக்கிறது.
சாரி, எனக்கும் அந்த மைக்குக்கும்.
விஜய் பரப்புரைகளில் தொடர்ச்சியாக அவரது மைக் வேலை செய்யாததும் முக்கிய பிரச்சனையாக பேசப்படுகிறது. கூட்டத்திற்கேற்றாற்போல் ஒலிபெருக்கிகள் இல்லாததால் விஜயை காண திரளும் ரசிகர்கள் அவரது பேச்சை கேட்க அவருக்கு அருகில் வர முயற்சித்ததாக நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் கூறுகின்றனர். இதுவும் கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. அதே நேரம் karur மேற்கு மாவட்ட செயலாளர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரி கடிதம் வழங்கியிருக்கிறார். ஆனால் தவெக வெளியிட்ட நிகழ்ச்சி நிரலில் நண்பகல் 12 மணி என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி ஏற்பாட்டில் உள்ள குளறுபடிகளும் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விசாரணை ஆணையம் சமர்ப்பிக்கும் அறிக்கையின்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யார் கைது செய்யப்படுவார், யார் கைது செய்யப்பட மாட்டார், நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை.
karur துயர நிகழ்வுக்கு காவல்துறை தனது கடமையில் இருந்து தவறியதே காரணம் என எதிர்க்கட்சிகள் கடுமையாக குற்றம் சாட்டி வருகின்றன.
ஆனால் எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள். ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்து என்று சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி, அரசாங்கத்தை நம்பி, காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள்.
விஜய் பரப்புரைக்கு 10,000 பேர் வருவார்கள் என அனுமதி கேட்டுவிட்டு 27,000 பேர் கூடியதாக தமிழ்நாடு காவல்துறை பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் கூறினார். தவெகவினர் முதலில் karur லைட் ஹவுஸ் ரவுண்டானா, உழவர் சந்தை ஆகிய இடங்களில் அனுமதி கேட்டதாகவும், கூட்டம் அதிகம் கூடும் என்பதால் அங்கு அனுமதி மறுக்கப்பட்டு வேலுச்சாமிபுரம் பகுதியில் பரப்புரைக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக வெங்கட்ராமன் தெரிவித்துள்ளார்.
முதல்ல அவங்க அந்த 2 இடம் கேட்குறாங்க. அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போராதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே இடத்துல 2 நாள் முன்னாடி ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செஞ்சுருக்கு. ஆனால் 10,000த்தையும் விட அதிகமாக தான் நாங்கள் எதிர்பார்த்து கூட்டம் காவல்துறையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர்.
கரூரில் நடந்த துயர சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர், அடுத்த மாதம் திருமணம் செய்து கொள்ளவிருந்த ஜோடி, குழந்தைகளை இழந்து கதறிய பெற்றோர் என karur துயரம் தமிழக அரசியல் வரலாற்றிலும் விஜயின் அரசியல் பயணத்திலும் ஆறாத வடுவை மட்டுமின்றி கரும் புள்ளியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.